வணக்கம், நான் டாக்டர் தீபா. நான் இப்போ பேச போகிற ஒரு ஜாதகத்தின் அமைப்பு என்ன அப்படின்னா, இந்த ஜாதகர் வந்து அவருக்கு வந்து இப்போ பன்னெண்டு வயசு தான் போயிட்டுருக்கு. இப்போ அந்த பெற்றோர் வந்து இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எப்போ பார்த்தாலும் இந்த பையன் வந்து அவங்க தம்பியோட சண்டை போட்டுகிட்டே இருக்க பையன், அப்புறம் வந்து ரொம்ப கோவமாக பேசுகிறான், எதுக்கு எடுத்தாலும் ரொம்ப கோவப்படுறான், முன்னாடிலாம் இந்த மாதிரி கிடையவே கிடையாது, இப்போ ரொம்ப அதிகமாக கோவப்படுறான், ரொம்ப ஒரு சுடு சொற்களாகவே அவன் வாயிலேருந்து ரொம்ப வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னாங்க. அப்போ நம்ம வந்து அவங்க ஜாதகத்தை பார்த்துட்டு இப்போ ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடிலேருந்தே இந்த பையன் வந்து இந்த மாதிரி பேசுகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம். ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது எப்படி சொன்னோம் அப்படின்னா, இப்போ இந்த ஜாதகருக்கு போயிட்டுருக்க AkshayaLagnam என்ன அப்படின்னா ALP Thulam. இந்த Thulam லக்னத்துக்கான அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அந்த Thulam லக்னத்துக்கு மட்டுமல்ல, அந்த லக்னத்துக்கும் எட்டாம் இடத்துக்கும் ஆன அதிபதி சுக்கிர பகவான். அவங்க எங்கே இருக்காங்கன்னா லக்னத்திலே இருக்காங்க. ஸோ ஜாதகர் வந்து எட்டாம் அதிபதி சுக்கிரன் லக்னத்தில் இருக்கிறதுனால ஜாதகர் வந்து ஒரு தீராத பிரச்சனையில் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ அவருக்கு போயிட்டுருக்க நட்சத்திர புள்ளி என்னன்னு பார்த்தோன்னா சித்திரை நாலு. இப்போ அப்போ இதுக்கு முன்னாடி வந்து சித்திரை மூணு இருந்திருக்கும். ஸோ செவ்வாய் பகவான் அப்படின்னாவே அவங்க வந்து கொஞ்சம் உக்ரமாக ஆக்ரோஷமாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம், அதோட காரகத்துவத்தை வச்சு. ஸோ இப்போ இதெல்லாமே நம்மளால் எப்படி சொல்ல முடியுது அப்படின்னா, நம்ம வந்து இந்த வளரும் லக்னம்ங்கிற கான்செப்ட் வச்சு தான் இப்போ அவர் அவங்க நம்ம வந்து ஈஸியாக வந்து சொல்ல முடியுது. ஏன்னு கேட்டால் இப்போ அவங்களுக்கு வந்து போயிட்டுருக்க அவங்க பிறப்போட லக்னம் என்ன அப்படின்னா, அந்த பையன் பிறந்த லக்னம் என்னன்னா சிம்ம லக்னம். இப்போ தான் அந்த பையனுக்கு வந்து இந்த Thulam லக்னம் வந்திருக்கு. சிம்ம லக்னத்தில் கடைசி நட்சத்திர புள்ளியில் பிறந்திருக்காரு. ஆனால் பட் ஆனால் இப்போ வந்து அவருக்கு வளரும் லக்னம், நம்ம AkshayaLagnam முறைப்படி அவருக்கு போயிட்டுருக்க AkshayaLagnam என்னன்னா Thulam லக்னம். ஸோ நம்ம இந்த மாதிரி நம்மளுக்கு இந்த ALP முறைப்படி நமக்கு ரொம்ப துல்லியமாக வந்து நம்மளால் ஈஸியாக வந்து இப்போ தற்போது என்ன பிரச்சனை அப்படிங்கிறது இப்போ போயிட்டுருக்க நட்சத்திர புள்ளிகள் வச்சு நம்ம வந்து அவர் இயக்கிட்டு இருக்க நட்சத்திர புள்ளி, அவருக்கு என்ன லக்னம், அந்த லக்ன அதிபதி, இதெல்லாம் வச்சு நம்மளால் ஈஸியாக சொல்ல முடியும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன் இந்த இடத்துக்கிட்ட. அப்போ இப்போ ஒன்றுக்கும் எட்டுக்கும் ஆதிபத்தியம் வாங்கிய சுக்கிர பகவான் லக்னத்தில் இருக்காங்க, அவர் தான் லக்ன ஆதிபதியம். இப்போ இந்த செவ்வாய் இயக்கிட்டு இருக்க நட்சத்திர புள்ளி செவ்வாய் எங்கே இருக்காங்க அப்படின்னு பார்த்தா லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல. ஸோ இதை வச்சே நம்ம சொல்லிடலாம் ஜாதகருக்கு ஒரு தீராத பிரச்சனை இருக்குது. செவ்வாய்ங்கிறதுனால அவருங்க வந்து ரொம்ப கோவமாக தான் இருப்பாங்க. அது லக்ன நட்சத்திர புள்ளி வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால, லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால ஜாதகர் வந்து கண்டிப்பாக ஒரு அழுத்தத்தில் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ இந்த அழுத்தம் யார் மூலமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஓகே, இப்போ அடுத்தாப்புல இவருக்கு என்ன பிரச்சனைன்னு பார்க்கலாம். ஸோ ஜாதகர் ஒரு அழுத்தத்தில் இருக்காங்க, இதுலேருந்து நம்ம சொல்லிடலாம்.
லக்னாதிபதியும் இயக்கிட்டு இருக்க நட்சத்திர புள்ளி வச்சுமே இதை நம்மளால் சொல்ல முடியும். ஓகே, இவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ இந்த ஜாதகருக்கு ஆறாம் அதிபதி எங்கே இருக்காங்க, யார் அப்படின்னு பார்த்தோன்னா குரு பகவான். அது வந்து மீன வீடு வரும். அந்த குரு பகவான் எங்கே இருக்காங்கன்னா லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல இருக்குது. ஸோ இவருக்கு நண்பர்கள் மூலமாக பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இதை வச்சு நம்ம கேட்டோம், ஃப்ரெண்ட்ஸு நான் கூட நான்லாம் இவருக்கு எப்போனா சண்டை போட்டுக்கிறான்னா, ஆமாம் எப்பயுமே இவர் வந்து கூட விளையாடுற பசங்களோடய சண்டை போட்டுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவங்க தம்பி இருக்காங்களான்னு கேட்டோம். தம்பி இருக்காங்க, தம்பியோடய சண்டை போடுறாங்க அப்படின்னு. அதை பாருங்கள், இப்போ மூணுக்கும் ஆறுக்கும் ஆதிபத்தியம் வாங்கிய சுக்கிர பகவான் வந்து மீன் குரு பகவான் வந்து ஏழாம் இடத்துல இருக்காங்க, லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கேது பகவான் வந்து லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால இவரோட முயற்சி, இந்த பையன் வந்து என்ன முயற்சி பண்ணாலும் அது வந்து பிரச்சனையாக மாறுது. அவரோட இய இளைய சகோதரத்தோடையும் இவர் வந்து ரொம்ப வந்து சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க வீட்டில். அவங்களோட இவங்களுக்கும் ஒத்து போகாது, ஒரு தீராத பிரச்சனை, எப்போ பார்த்தாலும் ரெண்டு பேருக்குமே சண்டை தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக சொல்லிடலாம். ஓகே, அப்போ இவரோட மனசு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, இவரோட மனம் வந்து ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் இடத்துக்கான அதிபதி யாருன்னு பார்த்தோம்னா சனி பகவான். அந்த சனி பகவான் எங்கே இருக்காங்கன்னா ஐந்தாம் இடத்துக்கு எட்டில் இருக்காங்க. ஸோ மனம் வந்து ஒரு தீராத பிரச்சனை இருக்குது, அது ஒரு விரயத்தை தருது ஜாதகம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லலாம் அந்த இடத்துல. அப்போ நம்ம என்ன சொன்னோம் இந்த பெற்றோர்கிட்ட, இந்த பையன் வந்து ரொம்ப மனதளவில் பாதிச்சிருக்கான். ஸோ இந்த மாதிரி சமயத்தில் நம்ம வந்து கரெக்டாக அவங்க வந்திருக்காங்க நம்மக்கிட்ட. அப்போ நம்ம வந்து அவங்களுக்கு அட்வைஸ் பண்ண முடிஞ்சது. இந்த வயசுலேயே அவனுக்கு வந்து ஒரு மன, நம்ம வந்து சின்ன பையன் தானே, அவனுக்குலாம் என்ன மன அழுத்தம் இருக்க போகுது, இல்லை மனசு என்ன அவங்களுக்குலாம் பெருசாக என்ன பாதிச்சிருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிச்சுப்போம். இன்றைக்கி நம்ம எல்லாருமே வந்து நியூக்ளியர் ஃபேமிலியாக இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து நம்ம எல்லாம் ஜாயிண்ட் ஃபேமிலியாக யாருமே இருக்கிறதில்ல. சுற்றி எல்லாம் நிறையா சொந்த பந்தங்களோடு இருந்த காலங்கள்லாம் இப்போ குறைவாயிடுச்சு. அப்படிங்கிறதுனால இந்த இந்த குழந்தைகள் வந்து வேலைக்கு போகிற பெற்றோர்களாக இருக்கிறதுனால இந்த குழந்தைகள் பேசுகிறதுக்கு அவங்களோட அன்றாடம் நிகழ்வுகளை சொல்கிறதுக்கு ஆட்கள் இல்லாமல் இருக்காங்க வீட்டில். அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு வடிகால் வந்து கண்டிப்பாக இருக்கிறது இல்லை. இன்றைக்கி இருக்க குழந்தைகளுக்கு அது ரொம்ப வந்து மிஸ் ஆகுது. ஸோ அதனால் இன்றைக்கி ரொம்ப சென்சிட்டிவாகவும் இருக்காங்க அந்த குழந்தைகள். இந்த மாதிரி ஒரு மன அழுத்தம், மன வந்து ஒரு விரயம், இந்த மாதிரி இருக்கிற பசங்க தான் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா ரொம்ப முட்டாள்தனமாக எதனா ஒரு முடிவுகள் எடுத்துடுறாங்க. ஒன்று என்ன என்ன காதல் பண்ணுவாங்க, இல்லை அப்படின்னா அவங்களுக்கே தெரியாமல் இது வந்து ஏதாவது சூசைட் அட்டம் பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலையும் செஞ்சிடுறாங்க. அதனோட விளைவுகள் என்னன்னு தெரியாமையும் சரி, அது பண்ணலாமா பண்ணக்கூடாத ஏதோ அசட்டுத்தனமாக பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருந்தால் அது அப்படி தான் ஒரு, ஏன்னா ஒரு வடிகால் இல்லை அந்த குழந்தைகளுக்கு, மன அழுத்தம் இருக்குது அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க. ஸோ நம்ம கிட்ட இப்போ இவங்க கரெக்டான டைமில் வந்ததுனால இந்த குழந்தைக்கு மனம் வந்து ஐந்தாம் இடத்துக்கான அதிபதி வந்து சனி பகவான், அவங்க ஐந்துக்கு எட்டில் லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்குது. ஜாதகருக்கு ஒரு விரயத்தை தருது, இவருக்கு மனம் வந்து ரொம்ப தீராத பிரச்சனையில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு சொன்னோம்.
அப்போ இவன் இந்த பையன் வந்து தம்பியோடையும் பிரச்சனை இருக்குது, கேது வந்து லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால தம்பியோடையும் பிரச்சனையாக இருக்குது. அப்புறம் அந்த குரு பகவான் வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால நண்பர்கள் மூலமாக வந்து ஆறாம் அதிபதி குரு பகவான் ஏழில் இருக்கிறதுனால நண்பர்கள் மூலமாக நண்பர்கள் கூட இவருக்கு எப்பயுமே பிரச்சனை தான் இருக்குது. சரி, இப்போ இது எப்போங்க தீரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கேள்வியாக இருக்குது. இப்போ எப்போங்க தீரும் அப்படின்னா கண்டிப்பாக இப்போதைக்கு தீர்ற மாதிரி இல்லைங்க. ஏன்னு கேட்டால் இப்போ தான் அந்த லக்னமே ஆரம்பிச்சிருக்கு. இந்த லக்னம் வந்து ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா இன்னும் இந்த லக்னம் இன்னும் போக வேண்டிய வர் கா காலம் வந்து இன்னும் ஒரு ஏழு வருடம் ஏழு வருடம் ஏழரை வருடம் இருக்குது. அது வரைக்குமே கொஞ்சம் பிரச்சனைகள் தான். ஸோ அப்போ நம்ம இது என்ன பண்ண முடியும்? இப்போ ஏழரை வருஷத்துக்கு அந்த ப பையன் வந்து இப்படியே தான் இருப்பான் அப்படின்னா அது ரொம்ப அவனோட பிஹேவியர்ஸே ரொம்ப மாறிடும். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம வந்து அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணோம். அவங்களுக்கு வந்து நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், அந்த பையன் கூட நிறைய பேசுங்க, நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், அவனை தனிமையில் விடாதீங்க, அவனுக்கு வந்து எது பிடிக்குமோ அந்த மாதிரி செய்யுங்க, இல்லை யோகா கிளாஸ் சேர்த்து விடுங்க, மெடிடேஷன் பண்ண வைங்க, அவனுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் நீங்கள் மாறி அவனுக்கு வந்து ஒரு அன்பாக பேசுங்க. ஸோ அந்த சூழ்நிலைகள், புற சூழ்நிலைகள் எல்லாமே அவனுக்கு கொஞ்சம் மாற்றி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த பெற்றோர்களுக்கு வந்து நம்ம அட்வைஸ் பண்ணோம். ஏன்னா இது ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூவாக போயிட்டுருக்கு இன்றைக்கி. வந்து இந்த குழந்தைகள் வந்து டிப்ரெஷன் போ போகிறது, சைக்காட்ரிஸ்ட்டை போகிறது எல்லாமே ரொம்ப ஒரு காமனான விஷயமாகவும் போயிடுச்சு. ஏன்னு கேட்டால் இன்றைக்கி எல்லாருமே வேலைக்கு போகிற பெற்றோர்களாக இருக்கிறதுனால தான் இது மெயினாக இந்த மாதிரி நடக்கிறதே கூட. அப்போ இந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருக்கும்போதும் கூட இது ரொம்ப கண்டிப்பாக இந்த ப குழந்தைகள் வந்து பாதிக்க தான் பட்டிருக்காங்க. ஸோ அது எப்படி அவங்க வெளிக்காட்டுவாங்க? இந்த மாதிரி தான் யார்கிட்ட கோவப்பட முடியுமோ அவங்கக்கிட்ட மட்டுமே தான், வீட்டில் தான் அவங்க வந்து அதிகமாக வந்து பெற்றோர்கிட்டே வந்து என்ன எதுக்கு எடுத்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு விடுறது இந்த மாதிரிலாம் செய்வாங்க. ஸோ ஜாதகர் வந்து இந்த பத்து இந்த லக்னம் ஆரம்பிச்சதுலேருந்தே வந்து தீராத பிரச்சனையில தான் இருக்கார். ஏன்னா எட்டாம் இடத்து அதிபதி வந்து சுக்கிர பகவான் லக்னத்தில் இருக்காங்க. ஸோ இந்த பெற்றோருக்கு நம்ம அட்வைஸ் பண்ணி இந்த பையனை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு தீர்வாக சொன்னோம். ஸோ இந்த மாதிரி என்ன பிரச்சனைனாலுமே நம்மளே வந்து ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அந்த ALP ஜோதிடம் படித்தோம் அப்படின்னா. ஸோ வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சார் சொல்கிறது ரொம்ப சிம்பிளான விஷயம் கூட ரொம்ப ஈஸியாக நம்மளால் வந்து இந்த ஏஎல்பியில் நம்ம சொல்ல முடியும். அப்படிங்கிறதுனால இந்த பார்த்துட்ருக்க நண்பர் வந்து நண்பர்கள் வந்து ALP ஜோதிட முறையை வந்து கற்றுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன் இந்த இடத்துக்கிட்ட. இந்த கலையை கற்றுக் கொடுத்த குருவிற்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த ப பயனுள்ள பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.